குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி ரைஸ் நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க குழம்பு வந்து கொண்டு போக மாட்டாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதங்கி வரணும். நல்லா வதங்கும் போது ஒரு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதில் வந்து இஞ்சி பூண்டு வந்து இடித்து சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக போதும். இப்போ அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகாவும் கொஞ்சம் ஒரு நாலு தக்காளி பழமும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதங்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமே வதங்கி வந்துடும். இந்த அளவு வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறமா பிரியாணி மசாலா எதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அரிசியை வந்து ஒன்றரை கப் அரிசி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம அதே எந்த கப்பில் நம்ம தண்ணி அரிசி எடுத்தோமோ அந்த கப்பில் நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி தான், பொன்னி அரிசி. ஒன்றுக்கு மூணு ஊற்றணும். அப்போ சூப்பராக வெந்து வரும். இப்போ குக்கரில் நல்லா கொதித்து வந்த பிறகு அரிசிலாம் சேர்த்த பிறகு இந்த அளவு வந்ததும் நெய் சேர்த்துக்கோங்க. தண்ணி வற்றி வரவும் குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. குக்கரை கேஸ்லாம் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்து வந்திருக்கு. அரிசியும் நல்லா அழகாக இருக்குது பார்க்கவும். பாருங்கள், அழகாக வெந்து வந்திருக்கு.